Welcome to Kanna Pinna Samayal.
சமைக்கிறது எப்பயுமே ஈஸி. ஆனால் என்ன சமைக்கிறோங்கிறது தான் பெரிய கஷ்டமாகவே இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கி காலையில் என்ன சட்னி வைக்கிறதுன்னு ஒரே குழப்பம். ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே காலியாக இருந்தது. பீட்ரூட், புடலங்காய், பீர்க்கங்கான்னு இந்த 3 காய்கறி தான் இருந்தது. சரி, இதில் ஏதாவது ஒன்று வச்சு சட்னி வைக்கலான்னு பார்க்கும்போது ஏற்கனவே புடலங்காய் சட்னி நம்ம வச்சாச்சு. அதனால் இன்றைக்கி பீர்க்கங்காயில் தான் சட்னி வைக்க போகிறோம். பீர்க்கங்காய் மேலே இருக்க தோலை லைட்டாக சீவி எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழுசாக தோல் எடுக்க தேவையில்லை. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் தோல் உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த உளுந்து வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதுக்கு காரத்துக்கு தேவையான 3 காஞ்ச மிளகா, புளி சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னுமே நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். முக்கியமான விஷயம், தண்ணி எதுவும் சேர்க்காம வதக்குங்க. ஏன்னா பீர்க்கங்காயில் தண்ணி விட்டு வருன்றனால அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு சேர்த்தோம்னா சூப்பரான peerkankai chutney ரெடி. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.